தாழ்சடையும் நீண்முடியும் ஒன்மகுவும் சக்கரமும் தாழ்சடையும் நீண்முடியும் ஒன்மகுவும் சக்கரமும் சூர் அகவும் பொன்னானும் தோன்றுமாய் சூகும் திகண்டருவி பாயும் திருமகை மேல் எந்தைக்கு இரண்டுகுவும் ஒன்றாய் இசைந்து. பேயாழ்வார் பாடிய பாசுரம். இன்று புரட்டாசி மாதம் கடைசி சனிக்கிழமை வெங்கடேச பெருமானின் திருவடிகளை போற்றும் இந்த திருப்பாசுரங்களை எனது வகை நண்பர் அவர்கள் இட்டு வைக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வெங்கடேச பெருமானின் பாசுரங்களை இன்று படிப்போமாக. தாழ்சடையும் நீண்முடியும் ஒன்மகுவும் சக்கரமும் சூககவும் பொன்னானும் தோன்றுமாய் சூகும் திகண்டருவி பாயும் திருமகை மேல் எந்தைக்கு இரண்டுகுவும் ஒன்றாய் இசைந்து. சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாக நின்ற நம்பி தாமோதரா சதிராய் என்னையும் என் உடமையையும் உன் சக்கரப் பொறியொற்றிக் கொண்டு நின் அருகே புரிந்திருந்தேன் இனி என் திருக்குறிப்பே. இது பெரியாழ்வார் பாசுரம். சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாக நின்ற நம்பி தாமோதரா சதிகா என்னையும் என் உடமையையும் உன் சக்கரப் பொறி ஒற்றிக்கொண்டு நின் அருகே புரிந்திருந்தேன் இனி என் திருக்குறிப்பே.
சூடி கொடுத்த சுடற்கொடியால் பாடுவது. வெள்ளை வீகி சங்கிடையுங்கையில் கொண்ட விமகனென குரு காட்டி, வெள்ளை விகி சங்கிடங்கையில் கொண்ட விமகன் என குரு காட்டான் உள்ளம் புகுந்தென்னை நெய்வித்து நாளும் உயிர் பெய்து கூத்தாட்டு காணும். கள்ளவில் செண்பகப் பூமகள் கோதி கரித்திசை பாடும் குயிலே, மெல்ல விகுந்து மிகற்றி மிகற்றாதென வேங்கடவன் வகக்குவாய். வெள்ளை விகிசங்கிடங்கையில் கொண்ட விமகனென குகு காட்டான் உள்ளம் புகுந்தென்னை நெய்வித்து நாளும் உயிர் பெய்த்து கூத்தாட்டு காணும். கள்ளவில் செண்பகப் பூமகள் கோதி கரித்திசை பாடும் குயிலே, மெல்ல விகுந்து மிகற்றி மிகற்றாதென் வேங்கடவன் வகக்குவாய். குலசேகராழ்வார் பாடியது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவனின் கோவிலின் வாசல் அடியாகும் வானவரும் அகம்பயகம் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து நின் பவகவாய் காண்பேனே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோவிலின் வாசல் அடியாகும் வானவரும் அகம்பயகம் கிடந்தி அங்கும் படியாய் கிடந்து நின் பவகவாய் காண்பேனே.
அடுத்த பாசுரம் திருமழிசை ஆழ்வார் பாடியது. கடைந்த பாய்க்கடல் கிடந்து கால நேமியை கடிந்து உடைந்த வாரி தந்தனுக்கு உதவ வந்தி ராமனாய் மிடைந்த வேல் மகங்களும் மடங்க வைந்து வேங்கடம் அடைந்த மாய பாதமே அடைந்து நாகம் உய்மினோ. கடைந்த பாய்க்கடல் கிடந்து காய நேமியை கடிந்து உடைந்த வாரி தந்தனுக்கு உதவ வந்திராமனாய் மிடைந்த வேல் மகங்களும் மடங்க வைந்து வேங்கடம் அடைந்த மாய பாதமே அடைந்து நாகும் உய்மினோ. அடுத்து பாசுரம் திருமங்கையாழ்வார். தாயே தந்தை என்றும் தாகமே கிரை மக்கள் என்றும் நோயே பட்டொகிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால் வேயேயம் பூம்பொழில் சூழ் விகையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கி ஆள் என்னை கொண்டருளே. மானே கண் மடவார் மானே கண்மடவார் மயக்கில் பட்டு மாநிலத்து நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன். தேனே பூம்பொழில் சூழ் திருவேங்கடமாமலை என் ஆனாய் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்ட அருளே. கொன்றேன் பல் உயிரை குறிக்கோள் ஒன்றிகாமையினாய் என்றேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன். குன்றே வேகமதில் குளிர் மாமலை வேங்கடவா அன்றே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. குகந்தான் எனைத்தனையும் பிறந்தே இறந்து எய்த்தொழிந்தேன். குகந்தான் எத்தனையும் பிறந்தே இறந்து எய்த்தொழிந்தேன். நகர்ந்தான் ஒன்றுமிகேன் நகதோர் அறம் செய்துமிகேன். நிறம் தோய் நீர் முகில் சேர் நெறியார் திரு வேங்கடவா நிறம் தோய் நீர் முகில் சேர் நெறியார் திருவேங்கடவா அகந்தேன் வந்தடைந்தேன் அடியானை ஆட்கொண்டருகே ஆட்கொண்டு அருகே.
ஆட்கொண்டருகே ஆட்கொண்டு அருகே ஆட்கொண்டு அருகே. எப்பாவம் பரவும் இவையே செய்திகைத் தொறிந்தேன். துப்பா தின் நின்னடியே தொடர்ந்தேத்தவும் நிற்கின்றேன். செப்பார்த்தின் வகை சூழ் திருவேங்கடமாமகை என் அப்பா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. மண்ணாய் நீரெரிகாய் மஞ்சுயாவும் ஆகாசமுமாம் புண்ணாய் ஆக்கை தன்னுள் புகந்து பீதி தகங்கை தொகிந்தேன். மண்ணாய் நீரெரிகாய் மஞ்சுயாவும் ஆகாசமுமாம் புண்ணாய் ஆக்கை தன்னுள் புகம்பீ தகங்கை தொகிந்தேன். விண்ணார் நீர் சிகர விகையார் திருவேங்கடவா. விண்ணார் நீர் சிகர விகையார் திருவேங்கடவா. அண்ணா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டகுவே. அண்ணா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டகுவே. பெரியன் பாலகனாய் தீமைகள் செய்துமிட்டேன். பெரியேனாயினவின் பிறர்க்கே உரை தேகையானே. கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா. அரிய வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருவே.
நோற்றேன் பல பிறவி உன்னை காண்பதோர் ஆசையினார் ஏற்றேன் இனி பிறப்பேரிட உற்றன என பெருமான். நோற்றேன் பல்பிறவி உன்னை காண்பதோர் ஆசையினாய் ஏற்றேன் இனி பிறப்பே இட உற்றேன் என்ன பெருமான். கோர்தேன் பாய்ந்தொழுகும் புகிர் சோகை சூழ் வெங்கடவா ஆற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டகுவே. பற்றே ஒன்றுமே பாவமே செய்து பாவியானே. பற்றே ஒன்றுமிலேன் பாவமே செய்து பாவியானேன். மற்றே ஒன்றறியேன் மாயேனை எங்கள் மாதவனே. கழுத்தேன் பாய்ந்தொழுகும் கமக சுனை வேங்கடவா கழுத்தேன் பாய்ந்தொழுகும் கமக சுனை வேங்கடவா அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டகுவே. கண்ணாயேலுலகுக்கு உயிராய வெங்காய் வண்ணனை கண்ணாயேலுலகுக்கு உயிராய வெங்காய் வண்ணனை விண்ணோர் தாம்பரமும் போகில் வேங்கட வேதியனை திண்ணார் மாடங்கள் சூ திருமங்கையர் கோன்கலியன் பண்ணாய் பாடல் பத்தும் பயிர் வாழ்க்கையை பாவங்களே.
கண்ணாயேருகற்கு உயிராய வெங்கார்வண்ணனை விண்ணோர் தாம்பரவும் பொழில் வேங்கட வேதியனை விண்ணார் மாடங்கள் சூழ் திருமங்கையர் கோன்கலியன் பண்ணார் பாடல் பத்தும் பயில்வார்க்கிரியை பாவுங்களே. ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம் பிரபத்யே. ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.